வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்களை பற்றி பார்க்கப் போகிறோம். விஷ்ணு பிரபஞ்சத்தின் பாதுகாவலராக கருதப்படும் தெய்வமாக தர்மத்தை காத்து அதர்மத்தை ஒழிக்க பல்வேறு அவதாரங்களை எடுத்துள்ளார். இந்து புராணங்களின்படி விஷ்ணு பத்து முக்கிய அவதாரங்களை எடுத்துள்ளார். அவை தசாவதாரம் என அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு அவதாரமும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. சரி, இப்போது ஒவ்வொரு கதையையும் சுவாரஸ்யமாக காணலாம். மத்ஸ்ய அவதாரம், பெரிய மீன் மாய மீன் பெரும் வெள்ளத்திலிருந்து உலகை காப்பாற்றியது. மனு என்ற நீதியுள்ள மன்னன் ஒரு நாள் ஒரு சிறிய மீனை நதியில் கண்டான். அந்த மீன் அவனை, என்னை பாதுகாப்பு செய்யுங்கள், எதிரில் பெரிய மீன்கள் என்னை விழுங்கிவிடும் என்று கேட்டது. மனு பரிதாபத்துடன் மீனை தன் குடத்தில் வைத்தான். ஆனால் அதிர்ச்சியாக மீன் மிக விரைவாக வளரத் தொடங்கியது. அது ஒரு பெரிய மீனாக மாறியதும் மனுவிற்கு உண்மையை வெளிப்படுத்தியது. அந்த மீன் விஷ்ணுவின் அவதாரம். உலகம் விரைவில் ஒரு பெரும் வெள்ளத்தால் அழியப் போகிறது என்று விஷ்ணு எச்சரித்தார். விஷ்ணுவின் ஆலோசனையை பின்பற்றி மனு ஒரு பெரிய படகை அமைத்தான். வெள்ளம் வரும்போது விஷ்ணு மத்ஸ்யாவதாரமாக வந்து மனுவையும் மற்ற உயிரினங்களையும் அந்த படகில் இழுத்து பாதுகாப்பாக இமயமலையின் உச்சியில் கொண்டு சென்றார். இந்த கதையின் தத்துவம், வாழ்க்கை அழிந்து மறுபடியும் தோன்றும் பிரபஞ்ச சுழற்சியை இது குறிக்கிறது. தகவல் மற்றும் ஞானம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதையும் இக்கதை உணர்த்துகிறது. கூர்ம அவதாரம், ஆமை காஸ்மிக் ஆமை. மந்தாரா மலையின் ஆதரவாளர். பழங்காலத்தில் தேவர்கள், கடவுள்கள் மற்றும் அசுரர்கள், ராட்சதர்கள் அமிர்தத்தை அழியாத தன்மை பிற ஒருமித்து பாற்கடலை கடைய முடிவு செய்தனர். அவர்கள் மந்தாரா மலையை கடையக்கோலாக பயன்படுத்தினர். ஆனால் மலையின் எடையால் அது கடலின் அடியில் மூழ்கத் தொடங்கியது. விஷ்ணு கூர்ம அவதாரம், பெரிய ஆமை எடுத்தார். அவர் கடலின் அடியில் சென்று தனது பெரிய முதுகில் மலைக்கு ஆதரவாக இருந்தார். இதனால் கடையத் தொடங்க இயல்பானது. மேலும் தேவர்கள் அமிர்தத்தை பெற்றனர். இந்த கதையின் தத்துவம், பொறுமை மற்றும் தாங்கும் சக்தி மிக முக்கியம். எந்த பெரிய காரியத்திற்கும் ஒத்துழைப்பு தேவை. வராக அவதாரம், பன்றி தொலைந்த பூமியின் மீட்பாளர். ஹிரண்யாக்ஷன் என்ற அரக்கன் பூமியை கடலின் அடியில் மூழ்கடித்தான். இதனால் உலகம் இருள் சூழ்ந்தது. விஷ்ணுவராக அவதாரம் எடுத்து ஒரு பெரிய பன்றியாக காட்சி தந்தார். அவர் கடலின் அடியில் இறங்கி தனது கூர்மையான கொம்புகளால் பூமியை தூக்கினார். பின்னர் ஹிரண்யாக்ஷனை எதிர்த்து போராடி அவனை அழித்து உலகத்தை மீட்டார். இந்த கதையின் தத்துவம், நாம் எதிர்கொள்ளும் சிரமங்களை நம்மால் மீட்டெடுக்கலாம். திடப்பிடிப்பும் துணிச்சலும் தேவை. நரசிம்ம அவதாரம், பாதி மனிதன் பாதி சிங்கம், தீவிர கோபத்தின் வெளிப்பாடு. ஹிரண்யகசிபு என்ற அரக்கன் மிகவும் சக்தி வாய்ந்தவன்.
அவனை எந்த மனிதனாலும் விலங்கினாலும் பகலிலும் இரவிலும் எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது என்று ஒரு வரம் பெற்றிருந்தான். ஆனால் அவனது மகன் பிரஹ்லாதன் விஷ்ணுவின் பக்தன். இதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஹிரண்யகசிபு பிரஹ்லாதனை கொல்ல முயன்றான். விஷ்ணு நரசிம்ம அவதாரம், பாதி மனிதன் பாதி சிங்கம் எடுத்தார். அந்தி வேளையில் ஹிரண்யகசிபுவை ஒரு வாசல் கதவின் அருகே வைத்து தனது நகங்களால் அவனை தாக்கினார். இந்த கதையின் தத்துவம், அதர்மம் எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தாலும் இறுதியில் தர்மமே வெல்லும். உண்மையான பக்தி மனிதனை காப்பாற்றும். வாமன அவதாரம் சிறிய பிராமணன் பெருமையை அடக்கிய சிறிய வடிவம். மகாபலி என்ற ஒரு சக்தி வாய்ந்த அரசன் தனது யாகத்தில் எந்தவிதமான கோரிக்கையும் நிறைவேற்றுவதாக வாக்கு கொடுத்தான். விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து ஒரு சிறிய பிராமணராக வந்து மூன்று அடிகள் நிலம் கேட்டார். மகாபலி ஒப்புக்கொண்டவுடன் வாமன் மிகப்பெரிய வடிவம் எடுத்தார். அவர் முதல் அடியால் பூமியையும் இரண்டாவது அடியால் பரலோகத்தையும் உறிஞ்சினார். மூன்றாவது அடிக்கே மகாபலி தனது தலையை குவித்தார். இந்த கதையின் தத்துவம், பணிவு மிக முக்கியமானது. பெருமை அடக்கப்பட வேண்டும். பரசுராம் அவதாரம் போர்வீர பிராமணர் அதிகாரத்திற்கு எதிராக போராடிய வீரன். க்ஷத்திரிய மன்னர்கள் தர்மத்தை மீறத் தொடங்கினர். விஷ்ணு பரசுராமர் என்ற ஒரு பிராமணராக அவதரித்தார். சிவனிடமிருந்து ஒரு தெய்வீக கோடரி பெற்றார். அவர் இருபத்தி ஒன்று முறை உலகத்தில் உள்ள அநீதி செய்கிற மன்னர்களை அழித்தார். பின்னர் தனது கோபத்தை கைவிட்டு ஒரு முனிவராக வாழத் தொடங்கினார். இந்த கதையின் தத்துவம், தீமைக்கு எதிராக நம்மால் போராட முடியும். வன்முறைக்கு ஒரு வரம்பு இருக்க வேண்டும். ராமர் ஒரு நீதிமான அரசன். ராமாயணத்தின் கதையின் பிரதான நாயகன் ராமர் விஷ்ணுவின் ஏழாவது அவதாரம். அவர் அயோத்தி நகரத்தின் இளவரசர். அவரை தருமத்தின் முழுமை மாதிரி என கூறுவர். ராமர் தனது தந்தையின் வார்த்தையை காப்பாற்ற பதினான்கு ஆண்டுகள் காட்டில் புறநகர வாழ்க்கை நடத்தினார். அவரின் மனைவி சீதா அரக்கர்களின் ராஜா ராவணனால் கடத்தப்பட்ட போது ராமர் தனது சகோதரர் லட்சுமணன், பக்த அனுமான் மற்றும் வானர சேனையுடன் இணைந்து ராவணனை எதிர்த்து போரிட்டார். இந்த கதையின் தத்துவம், தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்திருப்பது முக்கியம். குடும்பத்தின், நாட்டின் கடமையை தவறாது செய்ய வேண்டும். சத்தியம், மரியாதை, பொறுமை போன்ற நல்லொழுக்கங்களை பின்பற்ற வேண்டும். கிருஷ்ணர் வாழ்க்கையின் உத்தேசன் பகவத்கீதையை வழங்கியவர். மகாபாரத யுத்தத்தில் விஷ்ணு தனது கிருஷ்ண அவதாரத்தை எடுத்தார். அவர் யாதவ குலத்தில் பிறந்த ஒரு கோபாலகன், மாட்டுப்பண்ணை சிறுவன். ஆனால் அவர் ஒரு சாதாரண குழந்தை இல்லை. கிருஷ்ணர் நீதியை நிலைநாட்ட பல உத்திகள் பயன்படுத்தினார். மகாபாரத போரில் அர்ஜுனனுக்கு பகவத்கீதை கூறி தர்மத்திற்காக போராடுங்கள், உங்கள் கடமையை செய்யுங்கள் என்ற அடிப்படை உண்மையை விளக்கினார். கிருஷ்ணர் கதையில் முக்கிய அம்சங்கள்: கம்சனை அழித்தல், ஒரு மோசமான அரசனின் முடிவை ஏற்படுத்தினார். காளியன் மருத்துவம், விஷத்துடன் கூடிய பாம்பை அடக்கினார். குறுகிய உத்திகள், தர்மத்திற்காக எதையும் செய்ய தயார்.
பகவத்கீதையின் போதனை கர்மா, தர்மம், பக்தி பற்றி அறிவுரை. தர்மத்திற்காக வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். அறிவுத்திறன், செயல்பாடு இரண்டும் முக்கியம். நேர்மையாக வாழ்வது அவசியம், ஆனால் சில நேரங்களில் சூழ்நிலைக்கேற்ப சாமர்த்தியம் பயன்படுத்த வேண்டும். புத்தர் எனின் அமைதியின் வழிகாட்டி அவதாரம் என்ற கேள்விகள். சில இந்து மரபுகளில் கௌதம புத்தர் விஷ்ணுவின் ஒன்பதாவது அவதாரமாக கருதப்படுகிறார். ஆனால் பலரும் இதை விவாதிக்கிறார்கள். புத்தர் தனது இளமை பருவத்தில் ஒரு அரசரானாலும் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை தேடி மந்திரபதி வாழ்க்கையை விட்டு விலகினார். அவர் நாலு மகத்துவ சத்தியங்கள், அஷ்டாங்க மார்க்கம் போன்றவற்றை பிரசாரம் செய்தார். புத்தரின் போதனைகள்: ஆசைகள் மனிதனை துன்பத்திற்கு இட்டுச் செல்கின்றன. அமைதியாக இருங்கள், உயிர்களை காயப்படுத்த வேண்டாம். சாதகமான வாழ்க்கையை தேர்வு செய்து தர்மபாதத்தில் செல்லுங்கள். உண்மையான அமைதி என்பது உள்ளிருந்து வர வேண்டும். தியாகம், கருணை முக்கியமானவை. வாழ்க்கையில் சமநிலை தேவை. புத்தரை விஷ்ணுவின் அவதாரமாக சில மத மரபுகள் ஏற்க, சில மறுக்கின்றன. நீங்கள் எந்த பார்வையை விரும்பினாலும் புத்தரின் போதனைகள் பயன்படும். கல்கி எதிர்காலம் வரும் வீரர். காலத்தின் முடிவில் தோன்றும் கருமய குதிரை வீரர். விஷ்ணுவின் கடைசி அவதாரம் இன்னும் வரக்கூடியது. கல்கி என அழைக்கப்படுகிறார். புராணங்களின்படி கலியுகம் முடிவடைந்த போது தர்மம் முழுமையாக அழிந்திருக்கும். அதிர்ஷ்டம், ஏமாற்றம், பொய்கள் மனிதர்களின் இயல்பாகிவிடும். அப்பொழுது விஷ்ணு கல்கி என ஒரு வெள்ளை குதிரை மீது அரிவாளுடன் தோன்றுவார். அவர் தர்மத்தை மீண்டும் நிலைநாட்ட தீய சக்திகளை அழிப்பார். அதன் பிறகு கிருதயுகம், சத்தியயுகம் மீண்டும் ஆரம்பிக்கும். நன்மை எப்போதும் திரும்பி வரும். அதிர்ஷ்டம் மட்டுமே நம்மை காப்பாற்றாது. தர்மத்திற்காக செயல்பட வேண்டும். முற்பிறப்பின் செயல்கள் எதிர்காலத்தை முடிவு செய்யும். விஷ்ணுவின் பத்து அவதாரங்கள் ஒவ்வொன்றும் ஒரு முக்கியமான போதனையை தருகிறது. மத்ஸ்ய, கூர்ம, வராக உலகத்தை மீட்பது, நரசிம்ம, வாமன, பரசுராம அநீதி எதிராக போராடுதல், ராமர், கிருஷ்ணர் தர்மம் நிலைநாட்டுதல், புத்தர் அமைதியின் வழி, கல்கி எதிர்கால நீதி அமைப்பு. இந்த கதைகள் நம் வாழ்வில் சீரான நடைமுறையை அனுசரிக்க உதவுகின்றன.